கடவுள் எங்கேயுமே இருக்கிறாரு, எங்கேயுமே இருக்கிறான்னு சொல்லக்கூடிய எல்லாருமே அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாதம் வச்சு வாடா கிருஷ்ணா, என் வீட்டுக்கு வாடா கிருஷ்ணான்னு வெளியில இருந்து கூப்பிடுவாங்க.
உள்ள கூப்பிடுவாங்க. ம்.
வீட்டுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, என் வீடு வந்து தெய்வம் கோவில் மாதிரி இருக்குங்க, எங்க வீட்டுல வந்து தெய்வீக தன்மை நிறைஞ்சிருக்கும்னு சொல்ல எல்லாருமே கிருஷ்ணன் வெளியே தான் இருக்காரு, என் வீட்டுல கிருஷ்ணன். அதே மாதிரி ஒரு குழந்தை வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு கிருஷ்ணன் வேஷம் போடுவாங்க. ஆண் குழந்தையா இருந்தா, பெண் குழந்தை ராதை வேஷம் போடுவாங்க.
பெண் குழந்தை ராதா.
இந்த ராதை கிருஷ்ணன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணையலனா கூட அந்த ராதா கிருஷ்ணா அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல காளின்றவங்க பலம், தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க தான் அவங்க. ஸோ அந்த வகையில கிருஷ்ணர் வந்து எங்க பானை கட்டினாலும் அந்த வீட்டுக்கு வந்து திருட்டுத்தனமா போவாராம்.
ம், ம்.
அதனால நம்ம வீட்டுல இந்த மாதிரி பானை எது வந்து கட்டி தொங்க விடணும். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல மாடு வச்சிருப்பாங்க. பால் கறந்து அதை வந்து தயிராக்கி அதை வந்து கடைஞ்சு வெண்ணெய் எடுத்து நெய்யாக்கி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இதுல அதெல்லாம் யாரும் பண்றது கிடையாது.
பண்ண முடியல.
ஸோ பால் இதெல்லாம் அந்த காலத்துல இப்படி கட்டி தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி யாரும் தொங்க விடுறதெல்லாம் கிடையாது.
ஆமா.
இந்த வெண்ணெய் எல்லாம் தொங்க விடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ கிருஷ்ணனுக்கு பிடிச்சது ரொம்ப வெண்ணெய் தான்.
வெண்ணெ, வெண்ணெ.
ஸோ அந்த வெண்ணெய் திருடனை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு, அதாவது ஒரு போலித்தனமான ஒரு பொருளை வச்சு கூப்பிடுறது.
ம், ம்.
ஒரு ஒரு திருடனை இன்னொரு திருடனுக்கு தெரியணும். அது மாதிரி நம்மளும் ஒரு திருடன் தான். எப்படி திருடன்னா கடவுளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு திருடன். ஸோ SRISHTI OLIயில கடவுளோட அனுகிரகத்தை எப்படி பெறுறது, அதன் மூலியமா நம்ம வாழ்க்கையை எப்படி சிறப்பாக்குறது, அதுக்கான வழிகளை சித்தர் மார்க்கத்திலும் குரு ஆசீர்வாதத்தோடும் வாங்குறோம்.
ம், ம்.